காவேரி கிட்ட பேச வந்தம்போதே இந்த வெண்ணிலாவை காவேரி வெளுத்து வாங்கியிருந்தா இப்போ போயிட்டு காவேரியோட வீட்டில் போயிட்டு ரொம்பவே திமிராக பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நம்ம விஜய் கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க முடியாது போல். விஜய்க்கு அடுத்தடுத்து வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லணும். உண்மையாகவே இப்படி நிலைமையில விஜயை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெண்ணிலாவோட மாமா வராங்க. வெண்ணிலாவோட மாமாவை பார்த்ததுமே விஜய்க்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. இப்போ எதுக்குயா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வெளியே போயா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெண்ணிலா மாமா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம், மறக்காமல் வந்து கோயிலுக்கு வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர கோவம் தான் வருது. ஆ உன்னை பேசவே வேணான்னு சொல்கிறேன், இங்கே எனக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு வந்து நீ சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து அடிக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே நம்ம விஜயை தாத்தா பாட்டி தான் வந்து சமாதானப்படுத்தி நிற்க வைக்கிறாங்க. அப்புறம் வெண்ணிலாவோட மாமா இந்த மாதிரி எதுக்கு கோவப்படுறீங்க, நாங்கள் வந்து நியாயத்துக்காக தானே போராடிக்கிட்டு இருக்கிறோம், உங்கள் பையன் உங்கள் வீட்டு பையன்தான் எங்கள் வீட்டு பொண்ணை வந்து ஏமாத்துறான், பழகிட்டு இப்படி பாதியிலே விடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு நீங்கள் பேசுகிறது உங்களுக்கே நியாயம் படுதா, நாங்கள் தான் சொல்லிட்டோம் விஜய்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் இதுக்கு இதுக்கப்புறமும் ஏன் இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது எப்படிம்மா எங்கள் பொண்ணுக்கிட்ட பழகிட்டு திடீர்னு ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டால் நாங்கள் விட்டுறணுமா, கண்டிப்பாக விட முடியாது, நாளைக்கு விஜய்க்கும் கா வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் தான் கோவிலில் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கோவம் தான் வருது. அடிக்க அடிக்க தான் போயிட்டுருக்கிறாரு அந்த ஆளம். விஜய் வெண்ணிலா மாமா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் என் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனாலும் நீங்கள் இப்போ அந்த பசுபதி பேச்சை கேட்டுட்டு தான் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, கண்டிப்பாக இது நல்லதே இல்லை, அவன் ரொம்பவே கேடு கட்டவன், அவன் வந்து காவேரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான், ஆனால் நீங்கள் அவன் சொல்கிற பேச்சை கேட்டு ஆடிட்டு இருக்கிறது ரொம்பவே தப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெண்ணிலாவோட மாமா ரொம்பவே கிளியராக சொல்கிறாங்க, கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் கல்யாணத்தை நாங்கள் நடத்தி தான் வைப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம விஜய்க்கு தலைக்கு வந்து அப்படியே கோவம் ஏறுது. பக்கத்தில் இருந்து ஒரு கட்டையை தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா மாமா வெளுக்கிறதுக்காக போகிறாங்க. அதை பார்த்த இந்த வெண்ணிலா மாமா தலை தெறிக்க அங்கேருந்து ஐயோ அம்மா தப்பிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓடுறாரு. எதுக்கு ஏன் ஓடுறா, நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு துரத்துறாரு. அங்கே வெண்ணிலா மாமா பார்த்தீங்கன்னா ஒரே ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஓடிடுறாரு. இங்கே தாத்தா பாட்டிக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னப்பா இந்த ஆள் இப்படிலாம் வந்து சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஆளு கிடக்கா சும்மா இதனால வந்து சொல்லிட்டு தெரியும் தாத்தா, நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் இந்த வெண்ணிலா வந்து காவேரி வீட்டு வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க தான் சொல்லணும். சாந்தி இருந்துக்கிட்டு ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வெண்ணிலா வந்து நிற்கிறாங்க. இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, இந்த பொண்ணு தானே அன்னைக்கு நியூஸ்லலாம் பேசுச்சு, இந்த பொண்ணு தானே வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு சாந்தி இருந்துக்கிட்டு கேட்குறாங்க. ஆமாம் இவ எதுக்கு இப்போ இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஷாக்கில் இருக்கிறாங்க. வெண்ணிலா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நாய் தொ நுழைஞ்ச மாதிரி வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா, இதுதான் காவேரியோட வீடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், இப்போ என்ன, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. உங்கள் பொண்ணை ஒழுங்கு மரியாதையை சொல்லி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாரும் ஒரே கூட்டணி தானே, நீங்கள் தானே இப்படிலாம் வந்து உங்கள் பொண்ணை பண்ண சொல்லியிருப்பீங்க, சப்போர்ட்டாக இருந்திருக்கிறீங்க. இதுக்கப்புறம் உங்கள் வேலையெல்லாம் இதோட முடிச்சிருங்க. என்னையும் விஜயும் நீங்கள் யாருமே பிரிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கவே கூடாது. நாளைக்கு எனக்கு விஜய்க்கும் கல்யாணம், ஒழுங்காக உங்கள் பொண்ணை வந்து டிவோர்ஸ் கொடுக்க சொல்லிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மொத்த குடும்பக்கும் குடும்பத்துக்கும் ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஒரு பக்கம் செம கோவம் தான் வருது. எதுக்காகம்மா நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிற, எங்களுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியும். அந்த பையன் கூட வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஒன்றும் விருப்பம் இல்லை எங்கள் வீட்டு பொண்ணை. நீ முதல்ல இங்கேருந்து கிளம்புமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா இருந்துக்கிட்டு, ஆ இப்போ நல்லா தான் பேசுவீங்க, நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கும்போது நீங்கள் இங்கே வந்து பிரச்சனை பண்ண மாட்டேங்கன்னு சொல்லிட்டு என்ன எனக்கு உத்தரவாதம்? நீங்கள் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுற ஆள், அதான் உங்கள் வீட்டு பொண்ணு இருக்கே, போயும் போய் கான்ட்ராக்ட் போட்டு பணத்துக்காக தானே என் விஜயை கல்யாணம் பண்ணா. ஆ உங்களை உங்கள் காவேரி மாதிரி இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டார், ரொம்பவே ஒரு கேவலமான பொண்ணு, பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே ரொம்பவே கோவம் தான் வருது. கங்காவும் குமரனும் பிடிச்சி, நீ முதல்ல வெளியே போ, எங்கே வந்து யாரை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்கிற, காவேரி பற்றிலாம் உனக்குலாம் என்ன தெரியும், உன்னை போயிட்டு காவேரி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டால அவளை சொல்லணும், ஆ அதுக்காக தான் நீ இப்படிலாம் இப்போ பேசிகிட்டு இருக்கிற, ஒழுங்கா போ வெளியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து திட்டுறாங்க. இங்கே வெளியே போய் நின்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணிலா வேணும்னே காவேரி குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கத்தி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை, ஆ தப்பு செஞ்சுக்கிட்டு நீங்களாம் அப்படி பேசணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் ஹவுஸ் ஓனருமே வந்துடுறாங்க, ஹவுஸ் ஓனர் மாமி வந்துடுறாங்க. நெக்ஸ்ட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருமே சவுண்டு கேட்டு வந்துடுறாங்க. இந்த வெண்ணிலா அப்போ கூட வாயை மூடுற மாதிரி இல்லை, எல்லாருமே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே குமரன் குமரனும் கங்காவும் இருந்துக்கிட்டு, நீ எதுக்காக அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற, அதான் நாங்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்ல, நீ ஒழுங்காக கிளம்பு, இப்படிலாம் வந்து எங்களை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா இருந்துக்கிட்டு, நீங்கள் அவ்வளோ பெரிய நல்லவங்களாம் கிடையாது, நீங்கள் பணத்துக்கு பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த வெண்ணிலா பேசுகிறதை கேட்டுட்டு குமரனுக்கெல்லாம் பயங்கர கோவம் வருது, அடிக்கிறதுக்காகலாம் போயிடுறாரு. இப்படியே நீ பேசியிருந்தேன்னா நான் பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், உண்மையாகவே நான் அடிச்சிருவேன், ஒழுங்கு மரியாதையாக கிளம்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விரட்டி விடுறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஹவுஸ் ஓனர் மாமிக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. இதுகளை வீட்டில் வச்சதுக்கு இன்னும் என்னென்ன அசிங்கப்படுத்த படுத்த போகுதுகளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் கோவத்தோட அங்கேருந்து கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு வந்து சாரதாம்மா கிட்டேருந்து கால் வருது. சாரதாம்மா கால் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் அவங்க கிட்ட பேசினதுக்கப்புறம் தான் வந்து அவருக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எடுத்ததுமே, இங்கே பாருப்பா, ஒழுங்கா நீ வந்து எங்களை அசிங்கப்படுத்தாமல் எங்கள் பொண்ணு லைஃப்பை விட்டே போயிடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஷயம் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ எதுவும் சொல்ல வேணாம்ப்பா, நீ சொல்கிறத கேட்குற ஒரு மனநிலைமையில இல்லை. அந்த வெண்ணிலா பொண்ணு வந்து எங்களை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டு போகுது. உன்னால் நாங்கள் யார் யார்கிட்டலாம் வந்து அசிங்கப்படணும் சொல்லு. காவேரி உண்மையாகவே பாவம், அவள் இந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கிக்கிட்டு வெளியே சுற்றுறதே பெரிய விஷயம், எங்களால் வெளியில் தலை காட்ட முடியலை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் வந்து எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாங்க. சாரதாம்மா வந்து கேட்குற மாதிரி இல்லை. எங்களுக்கு ஒன்றே ஒன்று பண்ணு பண்ணுப்பா, தயவு செஞ்சு நீ வந்து காவேரியை விவாகரத்து பண்ணிடு, அப்போ தான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். எங்களால் வந்து கொஞ்சம் கூட எங்களுக்கு சந்தோஷமே இல்லை, வெளியவும் எங்களால் தலை காட்டவே முடியலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அடுத்து பேச போகும்போதே பார்த்தீங்கன்னா பட்டுன்னு நம்ம சாரதாம்மா கா காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே விஜய் ஒரு மாதிரி சேட் ஆயிடுறாங்க. என்ன இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, இந்த வெண்ணிலா வந்து சும்மாவே இருக்க மாட்டா போலவே, இன்னொரு பக்கம் பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறாரு. இங்கே நம்ம காவேரியோட லைஃபே வந்து ஒரு பிரச்ச பெரிய பிரச்சனையில் இருக்குது. ஆனால் காவேரி தன்னோட பிஸ்னஸை வந்து எப்படினாலும் வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பொருட்காட்சியில் வந்து நிறையா வந்து இது பண்ணிகிட்ருக்குறாங்க. தெரிஞ்சவங்ககிட்டலாம் வந்து தன்னோட அப்பளத்தை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து ட்ரை பண்ண சொல்லி அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பக்கத்தில் உள்ளவங்கக்கிட்டலாம். அங்கே ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம விஜய் விஜய் காவேரி தேடி வந்து போயிட்டு பேசுகிறாங்க. நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அத்தை இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க, உன்னை வந்து டிவோர்ஸ் பண்ண சொல்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது காவேரி, நீ என்ன பண்ணுவ, நீயுமே உன் வீச் வீட்டு பேச்சை கேட்டுட்டு தானே என்னை வேணான்னு சொல்லிடுவியா, டிவோர்ஸ் கொடுத்துருவியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு எதுக்காக அப்படிலாம் வந்து பயந்துட்டு இருக்கிறீங்க, உங்களுக்காக நான் எத்தனை வருஷம் வேணால் வெயிட் பண்ணுவேன், நீங்கள் மற்றவங்கள பற்றிலாம் யோசிக்காதீங்க, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் நம்ம விஜயும் காவேரியும் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோவிலில் ரொம்பவே தடை மும்முரமாக வந்து நம்ம வெண்ணிலா அண்டு விஜய் கல்யாணத்துக்காக வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பசுபதி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா அஜயோட அப்பா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் சொன்ன மாதிரியே நீங்கள் மீடியாக்காரங்கிட்ட எல்லாமே கரெக்டாக பக்காவாக வந்து சொல்லிடணும், எதுவுமே மாற்றி சொல்லிடக்கூடாது. அந்த விஜயை இதை வச்சு தான் நம்ம பிளாக்மெயில் பண்ணி தான் வெண்ணிலா கழுத்தில் வந்து தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே அஜயோட அப்பாவுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. என்னை வந்து நீங்கள் அந்த விஜய் கையால் அடி அடி வாங்க வச்சிருவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் கண்டிப்பாக நினைக்கிறேன், அவன் மட்டும் அவ்வளோதான், என்னை பார்த்தானா ஒரு வழி பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புலம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே எதுவுமே அந்த மாதிரிலாம் நடக்காது, உங்களுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருப்போம் சரிங்களா, அவனை உங்களை தொட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய்க்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. விஜய், ஒழுங்கா நீ என்னை தேடி வா, இந்த பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு உங்ககிட்ட பேசணும், நீ மட்டும் வரலைன்னா என்னை உயிரோடையே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சென்டிமெண்ட்டாக பேசி விஜய் அந்த இடத்துக்கு வர வைக்கிறதுக்காக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த அஜயோட அப்பா இருந்துக்கிட்டு பசுபதி சொன்ன மாதிரியே வந்து மீடியாக்காரங்க முன்னாடி வெண்ணிலாவோட அம்மா அப்பா ஆக்சிடென்ட் பண்ணது நான் தான், நான் ஒன்றும் வந்து சும்மாலாம் பண்ணலை, விஜய் தான் வந்து என்ன அந்த ஆக்சிடென்ட் பண்ண சொன்னார், வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. வெண்ணிலாவை முன்னாடி லவ் ரொம்பவே சீரியஸாக லவ் பண்ண தான் செஞ்சார். அப்புறம் வெண்ணிலாவை பிடிக்காம போயிடுச்சு. வெண்ணிலாவை எப்படினாலும் தான் லைஃப்பை விட்டு அவருக்கு வந்து இது பண்ணணும்னு ஆசை, அதனால தான் இப்படிலாம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் இங்கே நம்ம விஜய் மேலே வந்து பழி சுமத்திட்டு இருக்கிறாங்க. இது எல்லா நியூஸ் சேனலுமே போயிட்டுருக்கு. இந்த விஷயம் தாத்தா பாட்டி அண்டு விஜய்க்குமே தெரிய வருது. எல்லாருமே வந்து அஜயோட அப்பா மேலே பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா இந்த வெண்ணிலா பேச்சை கேட்டுட்டு அந்த கோவிலுக்குமே வராங்க. கோவிலுக்கு வந்த விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு செம ஷாக்கில் இருக்கிறாங்க. என்னமோ அந்த வெண்ணிலாவோட மாமா சும்மா தான் உளறிட்டு போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விஜய் வந்து நினச்சாங்க. ஆனால் இங்கே அதுக்கான எல்லா ஏற்பாடுமே நடக்கிறத பார்த்துட்டு விஜய்க்கு இன்னுமே கோவம் தான் வருது. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் த செய்யாத தப்புக்கு அவங்க சித்தப்பா பழி சொன்னதை கேட்டுட்டு இன்னுமே விஜய் வந்து அவங்க மேலே கோவமாக இருக்கிறாங்க. அதே இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அஜயோட அப்பா எல்லாருமே இருக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அஜய் அஜயோட அப்பாவை போட்டு நம்ம விஜய் அடிக்கிறதுக்காக போகிறாங்க. முன்னெச்சரிக்கையாக அங்கே போலீஸையுமே பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க. இதனால் போலீஸ் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே விலக்கி விட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் விஜய் எப்படிலாம் வந்து மிரட்டி வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. கடைசியில் இந்த வெண்ணிலா பரிதாபமாக ஏமாந்து தான் நிற்க போகிறாங்க. நம்ம விஜய் காவேரிக்கு தான் மறுபடியுமே வந்து கல்யாணம் நடக்க போகுது. இந்த வெண்ணிலா கூட நம்ம விஜய்க்கு கல்யாணமே நடக்க போகிறதில்ல. அப்கமிங் எபிசோடில் பல ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. கண்டிப்பாக எப்போ தான் நம்ம விஜய் காவேரி ஒன்று சேராங்களோ அப்போ தான் விஹா ஃபேன்ஸுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெண்ணிலா வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்து போய் நிற்கிறத பார்க்கணும். அப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். Thank you for வாட்சிங்.